நான் பண்ணதுக்கு எனக்கு மக்கள் ஒரு தண்டனை கொடுக்குறாங்க, அதை நான் ஏத்துக்கிட்டு நான் பாட்டு அந்த வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டே இருப்பேனே தவிர்த்து.
Bigg Boss season நைன்ல இருந்து பாருவும் கமருதீனும் ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியேறினாங்க. அவங்களுக்கு ஃபியூச்சரே போயிருச்சு அப்படின்னு தான் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா ரெட் கார்டு கொடுத்த விஜய் சேதுபதி சாரே பாருவை வீட்டுக்கு இன்வைட் பண்ணியிருக்காரு. ஆமாங்க, விஜய் சேதுபதி பார்வதி அவங்களுக்கு ஒரு வெப் சீரிஸ்ல நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுத்திருக்காரு. அவர் ப்ரொடக்ஷன் மூலமா அதை மூவ் பண்றதா நியூஸ் வந்திருக்கு. அவர் தயாரிச்சுட்டு வர்ற முத்து என்கிற காட்டான் வெப் சீரிஸ்ல தான் பாரு அவங்க நடிக்க போறதா தகவல் வந்திருக்கு. பாரு இதுவரை நிறைய நிகழ்ச்சியில கலந்துருக்காங்க. அவங்க கலந்துகிட்ட எல்லா நிகழ்ச்சியிலையுமே பிரச்சனை தான். அவங்க அந்த நிகழ்ச்சியில இருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறம் அந்த நிகழ்ச்சியை பத்தி அவங்க பேசுவாங்க. அதை வச்சே நிறைய பிரச்சனை வந்துடும். இதே மாதிரி தான் அவங்க பிக் பாஸ்ல இருந்து வெளியில வந்தோடனே இதை வச்சு எதுவும் பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்தோம். ஆனா அவங்க அந்த மாதிரி பண்ணல. விஜய் டிவில இருந்து அவங்களுக்கு நிறைய வாய்ப்பு வந்துகிட்டு இருக்கு. ஒருவேளை அதனால அவங்க எதுவும் பிரச்சனை பண்ணலையோ என்னமோ தெரியல. பிக் பாஸ் சீசன் நைன்லயே எத்தனையோ பேர் இருக்கும்போது ஆனா விஜய் சேதுபதி சார் பார்வை மட்டும் எப்படி செலக்ட் பண்ணாருன்னு தெரியல. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.